ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 160. ஓம் ஆவிஷ்க்ருத திரோதத்த பகுரூப விடம்பனாய நமக. பல உருவங்களில் தோன்றுவதும் மீண்டும் மறைந்து விடுவதுமாக லீலை புரிபவருக்கு நமஸ்காரம். பாபா தாமே நாயாகவும் பூனையாகவும் பன்றியாகவும் வந்ததாக கூறியதும், ஈ எறும்பு ஆகியவற்றினுள்ளும் இருப்பதாக கூறியதும் அவரது சர்வாந்தர்யாமி தத்துவத்தை, அதாவது எல்லா ஜீவன்களின் உள்ளும் அவர் ஆத்மாவாக உரைகிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆனால் வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு பக்தர்களுடைய இருப்பிடங்களுக்கு வெவ்வேறு உருவங்களில் சென்றுள்ளது பக்தர்கள் அனுபவங்களிலிருந்து தெரிய வருகிறது. 1909ஆம் ஆண்டு பாபாவுடன் தொடர்பு ஏற்படுவதற்கு முன்பாகவே நாச்னே என்பவர் வசித்து வந்த தானாவில் அவரிடம் ஒரு சாது வந்து ஓரிரண்டு ரொட்டி துண்டுகள் கேட்டதாகவும், நாச்னே அவரை வீட்டிற்கு அழைத்து வந்து தனது அண்ணியின் மூலமாக உணவு அளித்ததாகவும், அந்த சாது அவருக்கு பரிமாறாமல் விட்ட வெண்டைக்காய் கூட்டை கேட்டு பெற்றதாகவும் கூறுகிறார். மேலும் அப்போது பம்பாய் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பெற்று வந்த அவருடைய அண்ணனுக்கு சிகிச்சை நல்ல விதமாக செய்து முடிக்கப்பட்டதாக அந்த சாது கூறியும் உள்ளார். பின்னர் 1912ஆம் ஆண்டு சீரடிக்கு வந்து பாபாவை தரிசித்த போது தீட்சித், ஜோக், தபோல்கர் ஆகியோர் முன்னிலையில் தாம் நாச்சினே வீட்டிற்கு சென்றிருந்ததாகவும் வெண்டைக்காய் கூட்டு பெற்றதாகவும் கூறினார் சதுகுரு சாய்நாதர். ஆக சாது வடிவில் வந்தது நம் பாபாவே. பதங்கர் என்பவர் தன் குழந்தை காய்ச்சலில் படித்திருந்த போது ஒரு பகீர் உருவில் பாபா வந்ததாக கூறுகிறார். ஆதாம் தலாலி என்பவர் பாபா பாந்த்ராவில் உள்ள அவர் வீட்டுக்கு ஒரு மார்வாடி தோற்றத்தில் வந்ததாக சொல்கிறார். தகானுவில் இருந்த விஸ்வநாத் வீட்டிற்கு ஒரு வங்காளி சன்னியாசி உருவிலும் சென்றுள்ளார். இன்று கூட பாபாவின் பூத உடல் மறைந்து 100 ஆண்டுகளுக்கு பின்னரும் சில அத்தியந்த பக்தர்களுக்கு பாபா ஏதோ ஒரு உருவில் வந்து உதவி செய்து வருவதை பக்தர்கள் ஒருவருக்கு ஒருவர் அனுபவங்களை பரிமாறிக்கொள்ளும் போது நாம் நன்கு அறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.